அதிர்கின்ற எப்படின்ற அளவுக்கு அதிர்ந்து போயிட்டு இருந்த பூமி, அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம். நிலக்கோட்டை அண்ணா திமுக இரும்பு கோட்டை. இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய முன்னாள் அமைச்சர், கழக துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக பொருளாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சீனிவாசன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சோதரர் ஆர் பி உதயகுமார் அவர்களே, இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழக இணை செயலாளர் சகோதரி திருமதி எஸ் தேன்மொழி அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முன்னாள் எம்பி சகோதரர் திரு எம் உதயகுமார் அவர்களே, மாவட்ட இலக்கிய செயலாளர் திரு ஆர் தங்கத்துரை முன்னாள் எம்எல்ஏ அவர்களே, மற்றும் வரி இருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, வியாபாரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, மகளிர் சகோதரிகளே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, தம்பி கொடி தள்ளி பிடிப்பா, லைவ்ல பிஜேபி கொடி கீழே இறக்கு, கீழே இறக்கு போதா சொன்னா கேட்கணும். லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல, இறக்குங்க. அந்த பக்கம் கொடி கொஞ்சம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ஓரு மாதம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. இந்த ஐம்பத்தி ஓரு மாத காலத்துல நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. சேலை வழங்கப்படும் அதிமுக ஆட்சியில மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுது அதிமுக ஆட்சி மலர்ந்தோட நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அற்புதமா சேலை வழங்கப்படும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த காலத்தில்தான் குறிப்பா ஏழைகளுக்கு திட்டங்களை நாங்கள் கொடுத்தோம். இன்னைக்கு நம்முடைய பள்ளியில படிக்கிற மாணவர்கள் சிறந்த மாணவர்களா இருக்கணும். அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் இன்றைக்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும். அதற்காக மாண்பு அம்மா அவர்கள் கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி நம்முடைய மாணவ செல்வர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க.
அதை நிறுத்திட்டாங்க. திமுக ஆட்சியில நிறுத்தப்பட்டு விட்டது. அதுவும் அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் சாதாரண குடும்பத்தில், ஏழை குடும்பத்தில் இருந்துதான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த லேப்டாப் மாணவர்களுக்கு தரப்படும். அதோட அதிமுக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு இந்த லேப்டாப் கொடுத்தோம். சுமார் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்படி கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளியை படிக்கிறவர்களுக்கு இந்த திறமையான கல்வி கொடுப்பதற்கு கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? கொரோனா காலம், கொரோனா காலம், இந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி மாணவர்கள் பள்ளிக்கு போக முடியல, கல்லூரி மூடப்பட்டது, பள்ளி மூடப்பட்டது. மாணவர் ஒரு ஆண்டு இன்றைக்கு அவர்கள் வீணாய் விட்டது என்று மன உளைச்சல் இருந்தாங்க. இன்றைக்கு கல்லூரி போல ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, நல்ல தேர்வு எழுதி பட்டம் பெற்றாங்க. அந்த பள்ளியில படிக்கிற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், ஆல் பாஸ். அதோட நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்னைக்கு நிறைய கல்லூரிகளை திறந்தோம். அதிமுக ஆட்சியில் தாங்க கல்லூரி திறந்தோம். ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக அம்மா ஒரு காலத்திலிருந்து அம்மாவுடைய அரசரை கேட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசு கலை மற்றும் கல்வி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மட்டும் அறுபத்தி ஏழு திறந்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அதே போல இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். அதே போல ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அதே போல இப்படி ஏழு சட்ட கல்லூரி. இதெல்லாம் இன்றைக்கு சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே அரசு கல்லூரியிலே படித்து பட்டம் பெறுவதற்காக கொண்டு வந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. இந்த பகுதி, இந்த திண்டுக்கல் மாவட்டம், இங்க இருக்கிற மக்களுக்கு நல்ல உயர்தர அறுவை சிகிச்சை செய்ய வேணும், நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேணும். இதற்காக அண்ணன் அவர்களும் அண்ணன் திண்டுக்கல் அவர்களும் ரெண்டு பேரும் கோரிக்கை வச்சாங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் அற்புதமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி முன்னூத்தி ஐம்பது கோடியில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்கு வழங்கி இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திமுக காரன் திறந்துட்டான். நாம பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுட்டு போயிட்டார் ஸ்டாலின்.
எந்த திட்டத்தையும் அவை கொண்டு வரல, எல்லாம் admk ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்றைக்கு நாம கொண்டு வந்த திட்டத்தை அவர்கள் இன்றைக்கு திறப்புலா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியுடைய நிலைமை. ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெறல. ஆனா admk ஆட்சி மக்களுக்காக ஆட்சி செய்தது. admk ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை நிறைவேற்றோம். இங்க விவசாய பெருடி மக்கள் நிறைந்த பகுதி. இந்த விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். அந்த நீரை கொடுப்பதற்காக நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தணும். அதன் மூலமாக குடி மராமத்து திட்டம், குடி மராமத்து திட்டத்தை கொண்டாந்து இன்னைக்கு ஏரி, குளம், குட்டை, கண்மாய் எல்லாம் தூர்வாரப்பட்டது. அந்த தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொண்டு போனாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில் ஒரு லோடு மண் அள்ளுனா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்படித்தானே இருக்குது? நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணுங்கிறாரு. இப்படி இந்த குடிமராமத்து திட்டத்தின் மூலமா இன்றைக்கு இந்த கண்மாயெல்லாம் ஆழப்படுத்தப்பட்டு பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைத்து கோடை காலத்தில் விவசாயிக்கு பயன் இருக்குது, குடிநீருக்கு பயன்படுகிறது. அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசு admk அரசு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் விவசாயிகள் நிறைந்த பகுதி. நானும் ஒரு விவசாயி உங்க மாதிரி இன்னைக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால இந்த பணி கடினமான பணி. விவசாயி, விவசாயி தொழிலாளி ரெண்டு பேருமே அவளுக்கு வெயில், மழை, இரவு பகல் எதுவுமே கிடையாது. அவருடைய ரத்தத்தை வீரவியா மண்ணிலே சிந்தி உழைத்து வாழக்கூடியவர்கள் விவசாயி, விவசாயி தொழிலாளி. அந்த இரண்டு மக்களுக்கும் admk ஆட்சியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். விவசாயிகள் என்று எடுத்துக்கொண்டா இன்றைக்கு ரெண்டு முறை தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கி பயிர்க்கடை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். ரெண்டாவது விவசாயிகள் பம்பு செட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு புயல், இயற்கை சீற்றம், வெள்ளம், புயல், இதனால விவசாயிகள் பயிர் சேதமடைஞ்சா இழப்பீட்டு தொகை, வறட்சி நிவாரணம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் முதலமைச்சர் இருக்கும்போது கடுமையான வறட்சி, விவசாய பயிர்கள்லாம் கருகி சேதம் அடைஞ்சிட்டது, விவசாயி பாதிக்கப்பட்டுட்டாங்க. என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே admk அரசு அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். அதே போல விவசாயி தொழிலாளி பசு வீடுகள் கொடுத்தோம். விலையிலா கறவை மாடு, விலையிலா ஆடு, விலையிலா கோழி. அது மட்டும் இல்ல, ஏழை குடும்பத்தில் பிறந்த முதியோர்களுக்கு மாதந்தோறும் முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேருக்கு அறிவிக்கப்பட்டு கொடுத்தோம்.
மீண்டும் admk ஆட்சி வந்த பிறகு இங்கே விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்கள், வீடு இல்லாதவங்க, கூரை வீட்டில் வசிக்கிறவர்களுக்கு அற்புதமான பல லட்சம் மதிப்பில் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். காங்கிரீட் வீடு நீங்க நினைப்பீங்க எப்பவும் கட்டி கொடுக்குறாங்களேன்னு, இப்படிப்பட்ட வீடு இல்லை. பல லட்ச ரூபா மதிப்புள்ள உங்களுடைய மனம் மகிழ்கின்ற வரை, மன நிறைவுகின்ற வரை அற்புதமான காங்கிரீட் வீடு இந்த ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். இதுதான் admk பிரதான இன்றைக்கு திட்டமா இருக்கும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இன்றைக்கு தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற விதமா சேலை வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் பெண்களுக்கு சேலை வழங்கப்படும். அதோட admk ஆட்சியில இந்த ஏழைகளுக்கு சிறப்பாக சிகிச்சை கிடைக்க வேண்டும். இன்றைக்கு கிராமத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் முழுமையா சிகிச்சை கிடைக்கல. அப்படி அந்த மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமா சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. இன்றைக்கு மீண்டும் அந்த ஏழைகளுக்கு அந்த பகுதியிலேயே அம்மா மினி கிளினிக் அம்மா மினி கிளினிக் திறக்கப்பட்டு admk ஆட்சி உங்களுக்காக செயல்படும். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தான் ரத்து பண்ணியிருக்காங்க. நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் கிராமந்தோறும் தொடரப்படும். ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்க கூட இந்த அரசு மறுக்குது. அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு இதை ரத்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு இதுல அரசியல் என்ன தேவை? இது ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் ஏழைகளுக்கு நன்மை செய்கிறதா ஒரு சிறந்த அரசாங்கம். ஆனா இன்றைக்கு விடியா திமுக அரசு இன்றைக்கு அப்படிப்பட்ட அரசாங்கம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்குது. கஞ்சா விற்காத இடமே இல்லை. இங்க வரும்போது சொன்னாங்க என்கிட்ட, இப்போ எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்லயே கஞ்சா விற்கிறாங்களாம். இன்னைக்கு எல்லாமே கஞ்சா வேணும்னா அந்த செல்லுல போட்டா வீடு தேடி வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு நாம் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய கண் எதிரே அழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்கிறோம். இன்றைக்கு போதைப் பொருள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் ஈட்டெடுத்த செல்வங்களை இந்த அரசாங்கம் பாதுகாக்கவில்லை. நான் பலமுறை இந்த அரசாங்கத்துடைய கவனத்தை கொண்டு வந்தேன். இன்றைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இந்த போதைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இன்றைக்கு பலியாகிறாங்க. இதனால அவர் சீரழிகிறது. ஆகவே அப்படிப்பட்ட போதைப் பொருள் தடமாட்டத்தை தடை செய்யுங்கள், அதுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். என்ன அப்போ ஒரு டிஜிபி இருந்தார், ரிட்டையர் ஆகி போயிட்டார். நாங்க போதைப் பொருளை கஞ்சாவை கட்டுப்படுத்துவோம். Two point O, three point O, four point O, கடைசி ரிட்டையர் ஆகி போயிட்டார். கடைசி வரைக்கும் ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார்.
நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த போதை பொருள் விசுரூபம் எடுத்து இந்த போதைக்கு அடிமையாகி கொலை, கொல்லை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். அதோட திமுக வாரிசு அரசியல், இன்றைக்கு அந்த வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்லைன்னா இது வந்து மிக மிக மோசமான நிலைக்கு தமிழ்நாடு சென்றுவிடும். திரு கருணாநிதி இருந்தார், அப்புறம் திரு ஸ்டாலின், உதயநிதி கொண்டு வந்ததுக்கு துடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு இன்ப நிதி வர்றதுக்கு பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? குடும்ப ஆட்சி வேணுமா? ஆக இன்னைக்கு அந்த ஒரு குடும்பம் பொழைக்கிறதுக்கு எட்டு கோடி பேரை இன்னைக்கு பழி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுருண்டி கொண்டிருக்கிறது. அந்த சுருண்டுகின்ற குடும்பத்தை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. இதையெல்லாம் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, விவசாயி, விவசாய தொழிலாளிகளாம் இன்றைக்கு விலைவாசி உயர்வால் கடுமையா பாதிக்கப்பட்டுட்டாங்க. இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு விலைவாசி என்ன, திமுக ஆட்சியில விலைவாசி என்ன ஒப்பிட்டு பாருங்க. ஒரு அரசாங்கம் மக்களை காக்கின்ற அரசாங்கமா இருக்கணும். அப்படி இந்த ஏழை மக்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அந்த நடவடிக்கை எடுத்தோம். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் என்ன விலை, திமுக ஆட்சியில் என்ன விலை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேணும். இதையெல்லாம் நாங்கள் மளிகை கடையிலே நாங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் பச்சரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வித்தது. இன்னைக்கு திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபா. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது ரூபா, திமுக ஆட்சியில் எழுபத்தி ரெண்டு ரூபா. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் முப்பது ரூபா, இன்றைக்கு திமுக ஆட்சியில் நாற்பத்தெட்டு. கடல் எண்ணெய் ஒரு கிலோ நூத்தி முப்பது அண்ணா திமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் நூத்தி தொண்ணூறு, ஒரு லிட்டர் அறுபது ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். நல்லெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, திமுக ஆட்சியில் நானூறு, நூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். துவரம் பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் நூத்தி முப்பது, ஐம்பத்தி ஆறு ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி ஒன்பது ரூபா, திமுக ஆட்சியில் நூத்தி இருபது, இன்னைக்கு நாற்பத்தி ஒரு ரூபா அதிகம். இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கத்துல எந்த நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுலா போய் சுத்திட்டு இருக்கார். என் நாட்டு மக்களை எல்லாம் கவனிக்கல, ஓட்டு போட்ட மக்களுக்கெல்லாம் கவனம் வரல. இன்றைக்கு இவ்வளவு விலைவாசி ஏறி இருக்குது. இந்த விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன முயற்சி எடுத்திருக்குது? எதுவுமே இல்லை. இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விலைவாசி உயர்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். அந்த நூறு கோடியை எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ, அந்த எந்த மாநிலத்தில் கம்மியா இருக்குதோ அங்க போய் கொள்முதல் செஞ்சு கூட்டுறவுத்துறை விற்பனை செஞ்சு அந்த விலை ஏற்றத்தை தடுத்து நிறுத்துவோம். இது அதிமுக ஆட்சியினுடைய நிலைப்பாடு. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களுக்காக பாடுபடும். மக்கள் எப்பொழுதெல்லாம் துன்பப்படுகிறார்களோ அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு அந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அந்த விடியா திமுக அரசு அதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே கட்டுமான பொருள் இனிமேல வீடே கட்ட முடியாது. திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் ஏழைகளும் வீடு கட்ட முடியாது, நடுத்தர மக்களும் வீடு கட்ட முடியாது. ஒரு யூனிட் ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம் ரூபாய், திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு. ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு யூனிட் ஜல்லி திமுக ஆட்சியில் நாலாயிரத்தி ஐநூறு. அதே போல ஒரு மூட்டை சிமெண்ட் வெளி மார்க்கெட்டில் அண்ணா திமுக ஆட்சியில் இருநூத்தி நாற்பது, திமுக ஆட்சியில் முன்னூத்தி ஐம்பது. ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபா, திமுக ஆட்சியில் பத்து ரூபா. மரம் இருநூறு சதவீதம் ஏறி போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில் கம்பி ஒரு மெட்ரிக் டன் நாற்பதாயிரம், திமுக ஆட்சியில் ஒரு மெட்ரிக் ஒரு டன் கம்பி எழுபதாயிரம். இப்படி இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. இதுக்கெல்லாம் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா எல்லாமே மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. என்ன உங்களுக்கு தெரியும் அப்படின்னா தெரியுதுல்ல? கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்க. அது மக்கள் எக்கேடு கெட்டு போனா அதை பத்தி கவலை இல்லை. குடும்பத்துக்கு என்ன வருது அப்படிங்கிற அரசாங்கம் தான் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது, இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்தா அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும். நான் உடனே பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நீங்க தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறீங்க, இன்றைக்கு கட்டுமான பொருட்களுடைய விலை அதிக அளவில் உயர்ந்துட்டது, இன்னைக்கு அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னேன். பதிலே கிடையாது. ஏன்னா போக வேண்டியது போகுது, சேர வேண்டியது சேருது. அதனால இந்த அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை என்பதை மட்டும் நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இந்த இங்க இருக்கிற அமைச்சர், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், இங்க ஊரகத்தில் குப்பையும் அள்ளுறதில்ல, சரியா குடிநீர் வழங்குறது இல்ல, இந்த நிர்வாகம் இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. போதா குறைக்கு இந்த உள்ளாட்சியில் இருக்கிற இந்த கிராம உள்ளாட்சி, கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், இதில் இருக்கிற நிதி எடுத்து அங்க பயன்படுத்துறாங்க. இந்த நிதி இந்த மக்களுக்கு அடிப்படை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, அது மட்டும் இல்ல இன்றைக்கு இந்த குப்பைகளை அகற்றுறது, இப்படிப்பட்ட திட்டத்துக்கு இந்த நிதியை பயன்படுத்த வேணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஊராட்சி ஒன்றியத்திற்கும் ஊராட்சிக்கு வருகின்ற நிதியை இந்த அரசு அபகரித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும்.
குரூப் ஃபோர் அது ஏற்கனவே நான் பேசிட்டேன். அதில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் வந்திருக்குது. இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு போனோம், அறிக்கை விட்டோம். ஆகவே இதை இளைஞர்கள் இதை வந்து மிக மிக அவருடைய மனநல பாதிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு இந்த குரூப் தேர்வு சரியில்லை என்று அந்த இளைஞர்கள் கருதுகின்றார்கள். இந்த அரசு இந்த குரூப் போர் தேர்வு போர் தானே குரூப் போர் தேர்வை ரத்து பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும். அதே போல இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள், விவசாயி, சலவை தொழிலாளி, கைத்தறி, இப்படி இருக்கிற மக்களுடைய கைத்தறி நெசவு தொழில் செய்கின்றவங்க, இப்படிப்பட்ட குழந்தைகள் தான், தாழ்த்தப்பட்ட மக்கள் குழந்தை தான் அரசு பள்ளியில் படிக்கிறது. அந்த அந்த குழந்தைகளுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த ஏழு புள்ளி ஐந்து உள்ளிட ஒதுக்கீட்டில் அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவர் கிடைச்சு இன்றைக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. இந்த இடத்து இந்த இடஒதுக்கீட்டின் மூலமா தேர்வு பண்ண அத்தனை பேருமே அரசு பள்ளி படித்த ஏழை மாணவர்கள். அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியல. என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தன கொண்டு வந்தவுடன் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் உத்தரவு போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைய தினம் மருத்துவராகக்கூடிய சூழல அதிமுக ஆட்சியில் தான் பார்க்க முடியும். நான் சொன்னது அத்தனையுமே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா என்னென்ன கனவு கண்டார்களோ அதையெல்லாம் அதிமுக அரசு நனவாக்கப்படுகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இப்போ ஸ்டாலின் ஆரம்பிச்சிட்டார். உங்களுடன் ஸ்டாலின், யாருடன்? உங்களுடன் ஸ்டாலின். இதுவரைக்கும் யாரோடு இருந்தாரு? குடும்பத்தோடு இருந்தார். நாலு வருஷம் குடும்பத்தோடு இருந்துகிட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது. இப்பதான் மக்களை பத்தி சிந்திச்சு இதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான். இந்த விளம்பரத்தால் அடிச்சு நாற்பத்தி ஆறு பிரச்சனை நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இவரே நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா வந்து அரசு அதிகாரிகள் உங்களை சந்திச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை மனுவா கொடுத்தா அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி பிரச்சனை தீர்ப்பாங்களாம். நடக்குமா?
ஏன்னா ஒண்ணு, ஸ்டாலின் நாலு வருஷமா ஆட்சி செஞ்சதுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை கண்டுபிடிச்சிருக்கார். இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை இன்றைய முதலமைச்சர் கண்டுபிடிச்சு மக்களுக்கு தெரிவிச்சிருக்கார். பிரச்சனை தீர்ப்பதற்கு தான் முதலமைச்சர், பிரச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கு முதலமைச்சர் அல்ல. அதே போல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப ஊர் ஊரா போனார், இங்க கூட போனாங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் போய் திரு உதயநிதி அவர்கள் வந்து ஒரு திட்டில் அமர்ந்துகிட்டார். அதுல இங்க இருக்கிற அண்ணன் பெரியசாமி கூட உட்கார வைக்கல, அவருக்கு ஒரு சேர் போட்டு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. அரே திரு பெரியசாமி அண்ணன் அவர்களை ஓரமா உட்கார வச்சுட்டு அப்போ திரு உதயநிதி அவர்கள் எம்எல்ஏ ஆகல, ஒன்றும் ஆகல, வெறும் கட்சியில இளநி திமுக பொதுச் செயலாளர் அவர் திட்டில் அமர்ந்துக்கிட்டு முன்னாடி மக்களை எல்லாம் அமர வச்சுக்கிட்டு உங்களுடைய குறை என்ன, அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க, நான் அந்த பெட்டியில் நீங்களாம் போட்ட பிறகு பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு நாங்கள் எடுத்துக்கிட்டு போய் பத்திரமா வச்சு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்க்குனாங்க. தீர்த்தாங்களா? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்ததுல இதுல வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த கொடுக்கப்பட்ட மனு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட மனு ஆத்துல கிடக்குது. எங்க ஆத்துல கிடக்குது. புதுக்கோட்டையில இந்த மனுவு நம்ம வடை சொல்றாங்களே அந்த வடை கட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த மனு எந்த லட்சணத்தில் வாங்கி என்ன பண்றாங்க பாருங்க, எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிறேன், ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவருடைய ஆசையை தூண்ட வேணும். அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி இப்படி மக்களை ஏமாற்றி தந்திரமா ஓட்டுகளை பெறுவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடா. இன்னைக்கு எல்லா எல்லா கட்சியும் இருக்குது. அங்க பாரு நிறைய கொடி இருக்குது. எல்லா கட்சியும் நாம கொடி பிடிச்சிட்டு நம்ம கட்சியை வளர்க்கறதுக்காக இருக்கிறோம். திமுக என்ன பண்ணுதுன்னா ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு ஊர் ஊரா வீடு வீடா போய் அவருடைய திமுக பாரத்தை எடுத்துக்கிட்டு போய் கெஞ்சி கூத்தாடி எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க, எங்க கட்சியில திமுக கட்சியில மக்கள் உறுப்பினராக சேரணுமா. எல்லா கட்சியிலையுமே அவரவர்கள் விருப்பப்பட்ட கட்சியில உறுப்பினராக ஆக்குவாங்க. ஆனா திமுக ஆட்சியில இந்த ஆட்சியில மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, தொண்டருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வீட்டு வீடா போய் மக்களை கெஞ்சி இன்றைக்கு அந்த உறுப்பினர் சேர்க்கின்ற அவல நிலை திமுக ஆட்சியில தான் பார்க்க முடியும். வேற எந்த கட்சியா பார்க்க முடியுதா?
எல்லா கட்சியுமே அவரவர் விருப்பப்பட்டா அந்த கட்சியில அங்க கொடுக்கிற பாரத்துல அவர் கையொப்பமிட்டு அவருடைய அட்ரஸ் எழுதி அந்த கட்சி கொடுப்பாங்க, அவர்கள் உறுப்பினர்கிட்ட கொடுப்பாங்க. ஆனா திமுக ஆட்சியில உறுப்பினரே சேர்க்க முன் வரல. அதனால இன்னைக்கு திமுக நிர்வாகிகளாம் கதவை வீடு வீடா தட்டி கெஞ்சி கூத்தாடி அந்த திமுக மனு அந்த பாரத்துல கையெழுத்து வாங்கிட்ட அவல நிலை திமுக ஏற்பட்டு விட்டது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேணும் சொல்லிட்டோம். அதோட இன்றைக்கு நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நிறைய திட்டங்கள் நிறைவேற்றுகிறோம். இங்கே கூட நிலக்க நிலக்கோட்டை மகளிர் கலைக்கல்லூரி அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கு மகளிர் கலைக்கல்லூரி கொண்டு வரப்பட்டது. வத்தலக்குண்டு மற்றும் நிலக்கோட்டை ஒன்றிய பகுதிக்கு காவிரி கூட்டுக்குடி திட்டம் இன்றைக்கு பெரும்பாலான கிராமங்களுக்கு அதிமுக ஆட்சியில் தான் இன்றைக்கு குடிநீர் வழங்கப்பட்டது. வத்தலக்குண்டு நகரை நீண்ட காலமாக நிலவி வந்த குடிநீர் பிரச்சனை முழுவதும் போக்கிட வைகை அணையிலிருந்து கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். வத்தலக்குண்டு நகரின் போக்குவரத்து நெரிசலை போக்கிட போக்குவரத்து காவல் நிலையம் அமைக்கப்பட்டது. நிலக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை கூடம் மற்றும் கட்டம் பேசில் மேற்கொள்ளப்பட்டது. நிலக்கோட்டையில் பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசு கல்லூரி மகளிர் பெண்கள் தங்கும் விடுதி கட்டப்பட்டது. கால்நடை மருத்துவமனைகள் பல கிராமத்தில் கட்டியிருக்காங்க. விவசாய நலன் கருதி பொதுப்பணித்துறை மூலம் மஞ்சளாறு மற்றும் மருதாநதி ஆறுகளின் குறுக்கே உச்சப்பட்டி மற்றும் கணவாய்ப்பட்டி ஆகிய இடங்களில் தடுப்பணைகள் கட்டப்பட்டது. பழைய வத்தலாண்டு வத்தலக்குண்டு பெரிய கண்மாய் தூர்வாரப்பட்டது. இப்படி பல திட்டங்கள். சேவகம்பட்டி பேரூராட்சிக்கு காவிரி கூட்டுக்குடி திட்டம் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. மலன்பட்டி அருகே மருதநதி ஆற்றின் குறுக்கே தொண்ணூறு லட்சம் மதிப்பில் தடுப்பணை கட்டப்பட்டது. அதேபோல நீண்ட நாள் கோரிக்கை மட்ட மடப்பாறை அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே அனைத்து விளையாட்டுகளும் அடங்கிய சிறிய விளையாட்டு மைதானம் வேண்டும் என்று அறம் கேட்டிருக்கிறாங்க. அதையும் அதிமுக ஆட்சிக்கு வருவது நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து இன்னும் பல கோரிக்கை. இதுல நிலக்கோட்டை தொகுதியில இங்க இருக்கிற மக்கள் புதிதாக ரேஷன் கடை, ரேஷன் குடும்பத்தை, அதாவது குடும்பத்தை வேண்டும் என்று தொண்ணூத்தி நாலாயிரம் பேர் விண்ணப்பம் பண்ணி செஞ்சிருக்கிறீங்க. அதுல பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேருக்கு தான் குடும்பத்தை கொடுத்திருக்கிறாங்க. எஞ்சியோருக்கு கொடுக்கவில்லை. அதிமுக ஆட்சி வந்தவருக்கு இதையெல்லாம் ஆய்வு செய்து தகுதியான அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் புதிய குடும்ப அட்டை வழங்கப்படும். அதை விட அதோட இன்றைக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு இன்றைக்கு துணை நின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் நிலக்கோட்டை கிழக்கு ஒன்றிய கழக திரு பி யாகப்பன் அவர்களே, மேற்கு ஒன்றிய திரு எம் கே நல்லதம்பி அவர்களே, வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய கழக திரு அன்னக்கிளஞ்சியம் அவர்களே, மேற்கு ஒன்றிய திரு சுதாகர் அவர்களே, பேர் நிலக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் திரு வி எஸ் எஸ் சேகர் அவர்களே மற்றும் பேரூராட்சி திரு தண்டபாணி அவர்களே, திரு எம் ஏ பீர்முகம் அவர்களே, திரு மாசானம் அவர்களே, திரு M S M N Rajankumar என்ற விசு அவர்களே, திருமதி ரேவதி தங்கபாண்டியன் அவர்களே மற்றும் திருமதி பி வளர்மதி அவர்களே, திரு we Satishkumar அவர்களே, திரு கமலபதி மட்ட மட்டப்பாறை அவர்களே, பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு முத்துராமலிங்கம் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு சுரேஷ் அவர்களே, தமிழர் தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களே, ஐஜேகே மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு அசோக் அவர்களே, மாவட்ட தலைவர் திரு சேகர் அவர்களே மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்த தொண்டர்களே, நிர்வாகிகளே, வருகை சிறப்பித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.